ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். உண்மையாலுமே இது டிஃப்ரெண்ட்டான வீடியோ தாங்க. ஏன்னா நாங்கள் ஒரு trip போனோம். அந்த ட்ரி அதை பற்றி தாங்க போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம எப்போவுமே விவசாயம், காய்கறி அறுவடை இந்த மாதிரி தாங்க போட்டுட்ருந்தோம். இந்த இந்த தடவை வந்து ஒரு வித்தியாசமான வீடியோ தாங்க. அப்படி எங்கே தான் trip போனோன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து malayattor, Cochin இந்த மாதிரி இயற்கையான சூப்பரான பீச்செல்லாம் இருக்கிற இடத்துக்கு தாங்க போனோம். இந்த சுரங்கப்பாதை வந்து திருச்சூருக்கும் பாலக்காடுக்கும் இடையில இருக்குது. குதிராயன் பா சுரங்கப்பாதைன்னு சொல்லுவாங்க. அதாவது மலைகளை குடஞ்சி உள்ளே வந்து சுரங்கப்பாதை எடுத்திருக்காங்க. இது அந்த சுரங்கப்பாதைக்கு அடுத்து ஒரு சின்ன பாலம் தாங்க. இதில் ஒன்றும் ஒன்றும் இல்லை. ஒரு வழியாக நம்ம வந்து ஒரு நாலு மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் malayattor வந்தாச்சு. இந்த ஊர் வந்து குருஷுமுடின்னு சொல்லுவாங்க, மலையத்தூர்னு சொல்லுவாங்க. இது மலை அடிவாரம். மலை அடிவாரத்தில் கடைகள்லாம் பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்குது. அப்படியே தேர்க்கடை மாதிரி இருக்குது. சூப்பரான ஒரு இயற்கை காட்சி தாங்க இங்கெல்லாம் நம்ம பார்க்க முடியும். மலை ஃபுல்லாக சுற்றியும் மலை, அதுக்கப்புறம் ஒரு ஆறு. அந்த ஆற்று ஆறு வந்து சுற்றியும் வந்து ஜனங்க போகிற மாதிரி நல்லா ரோடெல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், இது கடை. கடைங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து கொச்சின், அதாவது எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது இந்த இடம். அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்தீங்கன்னா செடிங்க எங்களை விடுறது இல்லையா, இல்லை நாங்கள் செடியை விடுறது இல்லையான்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு எங்கே போனாலும் செடிங்க தான் கண்ணில் படும். மூணு கலரில் சம்பங்கி செடி இருந்துச்சு, மூணு. அது அது மட்டும் இல்லைங்க, ஆப்பிள் செடி இருந்துச்சு, ஆரஞ்சு. இதெல்லாம் வாங்கலாம், நம்ம கிளைமேட்டுக்கு வருமா என்ன தெரியல, நான் அதெல்லாம் வாங்கவே இல்லை. பாருங்கள், ஆப்பிள், கொய்யாக்காய், ஆரஞ்சு எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாலு வகையில் இந்த டாலியாவோட கிழங்கு அதுவும் இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கலை, அது நம்ம வீட்டில் இருக்கிறனால வாங்கலை. எல்லாம் குறைஞ்ச விலையாக இருந்துச்சு. அரளியெல்லாம் வீட்டில் இருந்ததுனால அதெல்லாம் வாங்கலைங்க. ஏன்னா வீடு வந்து சேர்றதுக்குள்ளே என்ன ஆகும்னு தெரியல, அதனால் இதெல்லாம் வாங்கலை. ஆனால் குறைஞ்ச விலை தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வளையல், கம்மல், அதுக்கப்புறம் சாப்பிட அல்வா, இஞ்சி கருப்பட்டி இதெல்லாம் கிடச்சிது. இது பாருங்கள் கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் அந்த லாஸ்ட்டில் பாருங்கள் ஒரு ஏரி தெரியுது. இதுதாங்க மெயினாக. அந்த ஏரியெல்லாம் குளித்தோம், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த இடத்துக்கெல்லாம் போய் பார்க்கலாம். அதாவது இயற்கையை ரசிக்கிற ஆளுங்களுக்கு இந்த மாதிரி இடம்லாம் ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், நம்ம இந்த காரில் இந்த பக்கம் travel வந்து, அதாவது மலையத்தூரெல்லாம் அந்த அதாவது அடிவாரத்துலேருந்து வரும்போது நம்ம மறுபடியும் மெயினான இடத்துக்கு, அதாவது பஸ் ஸ்டாப்புக்கு போகணுன்னா இந்த ஏரியை சுற்றி தாங்க போகணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ஏ ஏரியை சுற்றி அந்த பக்கம் போய் அதுக்கப்புறம் ஏரியிலலாம் குளித்து, ஆறு ஏரின்றது ஆறு தாங்க அது, பெரியார் ரிவர்னு சொல்கிறாங்க இதுக்கு பேர். இதை சுற்றும் போதே செமையாக இருந்துச்சு. சுற்றி அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இப்போ அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் ரோட்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதான் இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். ஒரு பக்கம் ரப்பர் தோட்டம். கேரளானாலே சூப்பராக இருக்கும்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
பாருங்கள், இது ஒரு பக்கம் தாங்க. இதுலேருந்து நம்ம போயிட்டே இருந்தோம்னா நம்ம ரிவர், அதாவது அதாவது வ குளிக்கிற இடத்துக்கு போயிடலாம். அந்த பக்கம் இருக்கிற மலைகள் தாங்க ஏறுவாங்க. அந்த கார்னர் லாஸ்ட்டில் அந்த மலைகள் தெரியுதுல்ல, உயரமான இடம், அதில் தாங்க போய் ஏறுவாங்க, ஏறி இறங்குவாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஆற்றுக்கு வந்து குளிக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு. மலை ஏறி இறங்குனவங்க எல்லாருமே இந்த ஆற்றுல வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊராக சுற்றி பார்க்க போயிடுவாங்க. பக்கத்தில் இருக்க ஊருன்னு பார்த்தீங்கன்னா kochi தாங்க. kochi பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மியூசியத்துக்கு தாங்க எல்லோரும் போவாங்க. இதே வந்து கடற்படை, விமானப்படை ச சம்மந்தப்பட்ட எல்லாமே இப்போ அந்த காலத்தில், அதாவது வரலாறு படித்தவங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த அவங்களுக்கெல்லாம் அது ரொம்பவே யூஸ் ஆகும். அந்த மாதிரி தொடர்பான இதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இது சண்டை கப்பலில் சண்டை போட்ட அந்த ஒரு மாடல் பாருங்கள். இது கப்பல், போர் கப்பல். அப்புறம் அங்கேருந்து போனோன்னா நம்ம ஃபோர்ட் kochiன்னு ஒரு இடம் இருக்குங்க, அங்கே போய்க்கலாம். எல்லாம் பக்கம் பக்கம் தாங்க. இதில் வந்து இந்த இந்த இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம நார்மலாக மினி பஸ் மாதிரி மினி கப்பல். அதாவது ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் போகிறதுக்கு, இந்த தீவுலேருந்து அடுத்த தீவுக்கு போகிறதுக்கு ரோட்வே வந்து இருபது கிலோமீட்டர் போகணும். அதனால் இது ரொம்ப ஈஸியான வழின்னு சொல்லி நார்மலாக நம்ம பஸ்ஸில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிற மாதிரி இது வந்து இந்த ஷிப்பில் போகிறாங்க. இதில் வந்து காரு, பஸ்ஸு கூட ஏற்றுறாங்க. நாங்கள் எங்களுக்கே ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா எங்களுக்கு இது ஃபஸ்ட் டைம். ஆளுங்கெல்லாம் ஏறியாச்சு, பஸ்ஸில் ஏறுற மாதிரி ஏறியாச்சு. அதுக்கப்புறம் வண்டிங்க, எல்லா காரு, ஆட்டோ எல்லாம் அந்த அடுத்த தீவுக்கு, அதான் அந்த வந்து விப்பின்னு சொல்கிறாங்க அந்த தீவோட பேர். அங்கே போகணுன்னா இந்த ஷிப்பில் தாங்க போகணும். நாங்களும் இந்த ஷிப்பில் தாங்க போனோம். இந்த மாதிரி வந்து பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒன்று வந்துடுது. நாங்கள் நிற்கும்போது நாங்கள் சேது சாகர்னு போட்டிருக்கு, ஒன் போட்டிருக்கு. நிற்கும்போது இந்த வண்டி லோடு ஆனதும் அடுத்த ஷிப்பு வந்துடும். வந்து நின்றுருந்துச்சி, சேது சாகர் டூன்னு போட்டிருந்துச்சு. பஸ்ஸு கூட இந்த ஷிப்பில் ஏறுதுங்க. என்ன ஆச்சரியமாக அது பார்த்தவங்களுக்கு, பழகுனவங்களுக்கெல்லாம், போய் பார்த்தவங்களுக்கெல்லாம் இது வந்து பெரிய இதாக இருக்காது. எங்களுக்கெல்லாம் இது ஃபஸ்ட் டைமு, எங்களுக்கு இது ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. பஸ்ஸை வந்து இந்த ஷிப்பில் ஏற்றி பஸ்ஸு வந்து மறுகரைக்கு போகுது. பாருங்கள் எல்லோரும். இதெல்லாம் வந்து பார்க்காதவங்களுக்கு இதெல்லாம் அரிய ஒரு கா காட்சி தாங்க. பஸ்ஸை எப்படியோ அந்த டிரைவரோட திறமையால் ஏற்றியாச்சு.
நாங்கள் வந்து இதில் போகும்போது மறுகரைக்கு போகும்போது இது வீடியோ எடுக்கலை. ஏன்னா நாங்கள் உள்ளே நின்றுருந்தோம். ஏற்கனவே பயமாக நல்லா ஹெவியாக காற்றெல்லாம் அடிச்சிட்டு இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் இருந்தனால வீடியோலாம் எடுக்க நிற்கலை. பாருங்கள், இது கிளம்பிருச்சு. இந்த ஃபுல்லாகி அடுத்த ஷிப்பு வந்து அந்த பக்கமே வந்து நின்றுட்டு இருந்துச்சு. இது வந்து இப்போ கோடைக்காலம் வருது, எந்த மாதிரி இடத்துக்கு போகலான்லாம் யோசிப்பீங்க. நல்லா ஒரு ஏழுலேருந்து எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் இந்த மாதிரி படிக்கிற குழந்தைங்க, இந்த வரலாறெல்லாம் பிடிச்சவங்கெல்லாம் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகலாம். ஃபோர்ட் கொச்சின்னா அந்த போர்த்துகீசியர்கள் வந்து இதை கண்டுபிடிச்ச அந்த ஒரு கோட்டையெல்லாம் இருக்குங்க இங்கே. அந்த கோட்டையெல்லாம் இங்கே பார்க்கலாம் நம்ம. ஒரு வ வரலாறு படைச்ச ஊர் தாங்க அது. கண் அரிய வகை க அந்த கண்காட்சி மட்டும் இல்லை, நாங்கள் வந்து குழந்தைங்க இருக்கிறனால நிறைய இடத்துக்கெல்லாம் போகலை. அந்த மியூசியம் அந்த கண்காட்சியை தவிர இனி நிறைய கோட்டைகள் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய கோயில்கள் இருக்குது. பாருங்கள், இது வந்து ஒரு பெரிய சரக்கு கப்பல். இந்த தீவுக்கு அந்த பக்கம் போனதா செராய் பீச். இந்த kochi ஃபோர்ட்லேயே, அதாவது kochi கோட்டைக்கு அந்த ரோட்லேயே நிறைய கடைகள் இருக்கும். ரெண்டு சைடு மரங்கள், அதுக்கப்புறம் அங்கேயே நிறைய கோவில்கள்லாம் இருக்குது. இங்கே வந்து கடைகளில் வந்து குலுக்கி சர்பத்து, நிறைய துணி கடைங்கெல்லாம் லைனாக இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு சர்பத்து குடித்தோம். ரெண்டுமே ஐம்பது ஐம்பது ரூபா சொல்லி நூறுரூவாய்க்கு ரெண்டு சர்பத் குடித்தோம். ரெண்டு ஃப்ளேவராக இருந்துச்சு. ஒன்று தர்பூசணி, ஒன்று வந்து சும்மா நார்மலாக லெமன் போட்டு. பாருங்கள் எப்படி குலுக்குவாருன்னு பாருங்கள். நாங்கள் இது ஃபஸ்ட் டைமாக தான் குடிக்கிறோம். எல்லாமே வந்து ஃப்ளேவருங்க வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் எடுத்து நல்லா குலுக்கி அவ்வளோதாங்க, குலுக்கி சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இந்த குலுக்கி பண்ணுறனால தான் நம்ம குலுக்கி சர்பத்துன்னு பேர் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வர வரும்போது வடக்கஞ்சேரி. நாங்கள் நிறைய எல்லாம் வீடியோ எடுக்கலைங்க. ஏன்னா இது வந்து சும்மா நம்ம வந்து வீடியோ எடுக்கிறத விட என்ஜாய் பண்ணுங்கிறத நினச்சோம். அதனால் வேணுங்க தேவையான அளவுக்கு மட்டும்தான், எதெல்லாம் முக்கியமோ அதை மட்டும்தான் எடுத்திருந்தோம். வரும்போது வடக்கஞ்சேரிங்கிற இடத்துல நிறைய மண்பானை இரும்பு ஐட்டங்களும் பானை ஐட்டங்களும் இருந்துச்சு. அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு. கொஞ்சம் பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணி ரிட்டன் வந்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம வந்து அதான் அதாவது நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும், இயற்கையும் ரசிக்கணும். இங்கெல்லாம் ரொம்ப இந்த பாலத்துக்கிட்ட வந்திங்கன்னா அப்படியே பகலில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெண்டு சைடும் மலை, அப்படியே மரங்கள்லாம் நல்லா அழகாக இருக்கும். இயற்கையை ரசிக்கணும், வரலாறு தெரியணும், அதே மாதிரி கடலில் விளையாடணும், இந்த மாதிரி நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பக்கம் கேரளா பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போய் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.